அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உணவளிக்கும் இரட்சகன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ ஹதீஜா உங்களிடம் உணவு பாத்திரத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு அவருடைய இரட்சகனிடமிருந்து சலாம் எடுத்துரையுங்கள், கூச்சலோ களைப்போ இல்லாத முத்து மாளிகை ஒன்று அவர்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் என்று நற்செய்தி சொல்லுங்கள் என்று கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு நான்கு ஒன்பது ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சதா ஏனைய படைப்பினங்களுக்கும் உணவளிக்கும் பொறுப்பு நம்மை படைத்த இரட்சகனை சார்ந்தது. அந்த இரட்சகன் தன் புறத்திலே இருந்து வழங்கப்படுகின்ற உணவுகளை இன்னொருவருடைய துணை கொண்டு அவர் அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவையும் உங்கள் உணவும் வானத்தில்தான் இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று சூரத்து தாரியாத் வசனம் பனிரெண்டிலே இருபத்தி ரெண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உணவு என்பது ஒவ்வொருவருக்கும் படைப்பினங்களிலே ஒவ்வொருவருக்குமே வாக்களிக்கப்பட்டது. அது ஏற்கனவே சித்தப்படுத்தப்பட்ட நிலையில் உள்ளது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத உயிரினம் ஒன்றுமே பூமியில் இல்லை. அவை உயிருடன் வாழுகின்ற இடத்தையும் அவை இறந்து அடங்கும் இடத்தையும் அல்லாஹ் அறிந்தே இருக்கிறான். இவை அனைத்தும் தெளிவான அவனுடைய பதிவு புத்தகத்தில் பதிவாக இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று சூரத்து ஹூத் வசனம் ஆறிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏனைய படைப்பினங்களுக்கும் உண்டான உணவு அது அல்லாஹுவின் பொறுப்பில் உள்ளன என்பதையும் அவன் முறைப்படுத்தி அந்த படைப்பினங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான் என்கின்ற செய்தியையும் இந்த வசனம் எடுத்துரைக்கிறது.
ஒரு ஊராரை அல்லாஹ் அவர்களுக்கு உதாரணமாக கூறுகிறான். அந்த ஊர் மிக்க செழிப்பாகவும் அதிலிருந்தவர்கள் திருப்தியோடும் அச்சமற்றும் இருந்தனர். அவர்களுக்கு வேண்டிய பொருட்கள் அனைத்தும் ஒவ்வொரு திசையிலே இருந்தும் தடையின்றி வந்து கொண்டிருந்தன. இந்நிலைமையில் அந்த ஊர்வாசிகள் படைத்த இரட்சகனை நிராகரித்து படைத்த இரட்சகனுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாமல் மாறு செய்தனர். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த தீய செயல்களின் காரணமாக அல்லாஹ் பசியையும் பயத்தையும் அவர்களுக்கு உடையாக அணிவித்து ஆடையாக அணிவித்து அவர்கள் அதை சுவைக்கும்படி செய்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் நூற்றி பனிரெண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. படைத்த ரட்சகனுக்கு மாறு செய்ய முற்படுகின்ற போது அவர்களுக்கு உண்டான அந்த உணவு கிடைப்பதிலே சிரமமும் கஷ்டமும் அமைந்து விடுகிறது. அது பஞ்சமாக கூட மாறிவிடுகிறது. எனவே யார் படைத்த ரட்சகனுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அவன் பற்றி உண்டான விஷயங்களை புரிந்து நடந்து கொள்கிறார்களோ, அவர்களுக்கு விசாலமான வாழ்வாதாரத்தை, உணவை அல்லாஹ் தருகிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் விசாலமான வாழ்வாதாரத்தை, உணவையும் குடிபானத்தையும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.